தனியார் பள்ளி டீச்சரை காதலிப்பதாக கூறி ஏமாற்றியதால் தற்கொலைக்கு தூண்டியதாக கூறி தனியார் பள்ளியின் உரிமையாளர் மகன் கைது செய்யப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் அடுத்த வீரராடிக்குப்பம் கிராமத்தில் அமலா என்ற தனியார் பள்ளி அமைந்துள்ளது. இந்த பள்ளியின் உரிமையாளர் இயேசுதாஸ் ராஜா, இவரது இரண்டாவது மகன் பிரின்ஸ் நவீன் ஆவார். இந்நிலையில் இப்பள்ளியில் கடந்த பத்தாண்டுகளாக விஜயமாநகரம் கிராமத்தைச் சேர்ந்த ராஜவேல் என்பவரின் மகள் ராதிகா என்பவர் ஆசிரியராக பணிபுரிந்து வந்துள்ளார். அவ்வாறு ஆசிரியையாக பணிபுரிந்து வந்த ராதிகாவை அப்பள்ளியின் உரிமையாளர் மகனான பிரின்ஸ் நவீன் என்பவர் ஆசை வார்த்தைகள் கூறி காதலிப்பதாக ஏமாற்றியுள்ளார். அதனைத் தொடர்ந்து அதே பள்ளியில் சமையலராக வேலை செய்து வரும் எடைக்கல் கிராமத்தைச் சேர்ந்த ஆர்த்தி என்பவரையும் பிரின்ஸ் நவீன் காதலித்து வந்ததால் ராதிகாவுக்கும் பிரின்ஸ் நவீனுக்கும் இடையே வாட்ஸ்அப் வீடியோ காலில் பேசிக்கொண்டே சண்டை போட்டுக்கொண்ட ராதிகா தனது வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இது குறித்து மங்கலம்பேட்டை காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டதில் தனியார் பள்ளி ஆசிரியை தற்கொலைக்கு தூண்டியதாக கூறி பள்ளியின் உரிமையாளர் மகன் பிரின்ஸ் நவீனை காவல்துறையினர் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.